வாழை இலையில் சாப்பிட வேண்டும் என சும்மாவா சொன்னாங்க? சாப்பிடும் முன் வாழை இலையில் தண்ணீர் தெளிப்பதன் காரணம் தெரியுமா? முன்னொரு காலத்தில் விசாலமான இடம், சுற்றியும் தோட்டம், நடுவில் வீடு, பின்பக்கம் கிணறு, அதன் அருகில் வாழை மரம் உள்ளிட்ட அனைத்து விதமான பயனுள்ள மரங்கள், செடி கொடிகள் கொட்டி கிடக்கும். வீட்டில் உள்ளவர்கள் தட்டில் சாப்பிடுவதை காட்டிலும் வாழை இலையில் சாப்பிட்டு அதன் மூலம் பல நன்மைகளை பெற்று ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இதன் மூலம் மருந்துகள், மருத்துவம் என்ற பேச்சுக்கே இல்லாமல் தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக பேணி காத்து வந்தனர். பொதுவாக வீடுகள் மட்டுமின்றி இன்றைக்கும் திருமணம், விருந்து போன்ற சுப நிகழ்ச்சிக்கு சென்றால் அங்கே உணவுகளை வாழை இலையில் பரிமாறுவதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். வாழை இலையில் உணவு அருந்துவது என்பது தமிழர்களின் தொன்று தொட்ட பழக்கமாக இருக்கிறது. அவ்வாறு வாழை இலையில் உணவு பரிமாறுவதற்கு முன் அதில் தண்ணீர் தெளிக்கும் வழக்கம் இருக்கிறது. வாழை இலையில் தண்ணீர் தெளிப்பது என்றால் அதில் இருக்கும் அழுக்கை போக்க என நினைப்பார்கள். ஆனால் அது முற்றிலும் தவறு என்கிறார்கள். அப்படி என்றால் வாழை இலையில் ஏன் தண்ணீர் தெளிக்கிறார்கள் என்பது குறித்து பார்க்கலாம். வாழை இலையில் இயற்கையாகவே பூச்சிகள், தூசு, அழுக்கு, நுண்ணுயிர்கள் ஒட்டி கொண்டிருக்கும். ஆகவே வாழை இலையில் தண்ணீர் தெளிப்பதன் மூலம் பூச்சிகளும் நுண்ணுயிர்களும் அகற்றப்பட்டு உணவு பாதுகாப்பாக இருக்கும். உணவு உண்ணும் வேளையில் இலை உறுதியாக இருக்கும். உணவு உண்ணும் வேளையில் இலை கிழிந்து போவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாது. வாழை இலையில் தண்ணீர் தெளிப்பதை புனிதமான செயலாக நம் முன்னோர்கள் கருதினர். தெய்வீக சக்தியால் ஆசிர்வதிக்கப்படுவதாக கருதப்படுகிறது. தண்ணீர் தெளிப்பதன் மூலமாக நமக்கு உணவு வழங்கிய தெய்வத்திற்கு நன்றி தெரிவிப்பதாக அர்த்தம். வாழை இலையில் உணவு அருந்திய பின்னர் அதை உள்பக்கமாக மடிப்பதற்கான காரணம் உணவு தயாரித்தவருக்கும் அதை பரிமாறியவருக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக கருதப்படுகிறது. வாழை இலையை பயன்படுத்துவது நம் முன்னோர்களிடம் நமக்கு கிடைத்த வரப்பிரசாதமாகும். தற்போதுள்ள நவீன உலகத்தில் உணவுகளை பரிமாற பிளாஸ்டிக் மற்றும் பேப்பர் போன்ற பொருட்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. இது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்க கூடியது மட்டுமின்றி சுற்றுச்சூழலையும் பாதிக்கும். ஆனால் வாழை இலை போன்ற இயற்கையான பொருளை பயன்படுத்துவதால் நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம். வாழை இலையில் சூடாக உணவை வைத்து உண்ணும் போது அதில் இருக்கும் குளோரோபில் நம் உணவுடன் கலந்துவிடும். இது உணவு செரிப்பதற்கு உதவுவதோடு மட்டுமின்றி வயிற்று புண்ணையும் ஆற்றுகிறது. வாழை இலையில் உணவு உண்ணும் போது அது நம் பசியை மேலும் தூண்டும். வாழை இலையில் உணவு அருந்தும் போது உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருவதில்லை. இதனால் நோயின்றி வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாள்தோறும் வேலைக்கு செல்வோர் அவசர கதியில் வாழை இலையை வாங்கி வந்து சாப்பிட முடியாது என்ற போதிலும் விடுமுறை நாட்கள், விசேஷ நாட்களில் இது போன்ற வாழை இலையில் சாப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ பழகுங்கள்.